ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Point Lakshmi. மேலதாளத்தோட ஒரு தலவாழ விருந்து, சூப்பரான ஒரு அப்டேட் நம்மளுடைய சுவாமி சைட்லேருந்து. பருப்பு சாதம், பாசிப்பருப்பு ரைட். அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே உருளைக்கிழங்கு பொரியல் இருக்குது, I think புடலங்காய் பொரியல், அப்புறம் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து வடை, உளுந்த வடை அதுவும். அப்புறம் நம்மளுக்கு எனக்கு ரொம்ப ஃபேவரட் தான், கேர்ள்ஸ்க்கு நல்லா சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும் முள்ளங்கி சாம்பார். ஸோ பொதுவாக முள்ளங்கி சாம்பார் நிறைய பேர் விரும்ப மாட்டாங்க. பட் ஆனால் சுவாமி அது இலையில வச்சுருக்கும்போது எனக்கு சர்ப்ரைஸாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் இந்த இடத்துல மேலதாளம், இது எனக்கு தெரிஞ்சு கேரளாவுடைய இசைன்னு நினைக்கிறேன். அவர் கேரளா போயிருக்காரான்னு தெரில. பட் ஆனால் பேக்ரவுண்ட்லாம் பார்க்கும்போது சூப்பரான ஒரு லொக்கேஷன் இருக்குது. Not sure Kerala, ஓகேவா? ஸோ இந்த இடத்துல வந்து கல்யாண சமையல் சாதம் அப்படின்ட்டு அவரோட ஒரு அழகான ஒரு அப்டேட்டு. மேபி ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் கூட போயிருக்கலாம் இல்லையா? ஸோ அது மாதிரி ஒரு அழகான அப்டேட்டு. ஸோ இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நேற்று பார்த்தா கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்காரு பயங்கரமாக, ஏதோ நம்ம TNPL அது மாதிரி வந்துருவாரோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். இன்றைக்கி பார்த்தா ஒரு அழகாக என்ஜாய் பண்ணுறாரு ட்ரிப்பு. ஆனால் வாழ்க்கையை வந்து சுவாமி மாதிரி வாழணும்னு எனக்கே ஒரு ஆசை வந்துருச்சு. ஏன் அப்படின்னா பாருங்கள், ஷூட் முடிஞ்சோடனே இருக்கிறனால ஃபேமிலி கூட அப்புறம் எங்கேயாச்சும் ட்ரிப் போகிறது அப்படின்ட்டு என்ஜாய் பண்ணுறாரு பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். சும்மா ஒரே விஷயத்தில் உட்காந்துக்கிட்டு போட்டு குழப்பிக்கிட்டு இல்லையா, ஏதோ ஒன்று வாழ்க்கையில் நடக்கும்ல, அதுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி நம்ம அங்கே வந்துங்க ஃப்ரீயாக நம்மளையும் நம்ம வாழணும், வாழ்க்கையே வாழணும். நான் ஒரு ரீசெண்டாக நேற்று தான் ஒரு 2 நாளுக்கு முன்னாடி ஒரு பெரியவங்களை சந்தித்தேன். சின்ன வயசில் வந்துமா உழைச்சி சம்பாரித்து சேர்த்து வைக்கணும் அப்படின்றதும், இப்போயாச்சும் சந்தோஷமாக வாழலான்னு பார்த்தா உடலில் அங்கங்கே பிரச்சனை வருது, வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு போங்க அப்படின்னாங்க. கரெக்டு தானே? இருக்கிற வரைக்கும் என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ இது யங் ஏஜில் தான் இந்த மாதிரியான என்ஜாய்லாம் பண்ண முடியும். அதுக்கப்புறம் வயசாகிடுச்சுன்னா நமக்கு உடல் உறுப்புகள்லாம் அங்கங்கே வலி வந்துடுதுங்க. நம்ம சாப்பிட்ற ஃபுட் எல்லாமே சக்கை தானே அப்படின்னு நான் சொல்லிட்டு இருப்பேன். ஸோ அதனால் நம்ம சுவாமியை ஃபாலோ பண்ணுங்கள், சீரியலோட ட்ராக்கை என்ஜாய் பண்ணுங்கள், இடையில வர கோளாறுகளை எல்லாம் கன்சிடர் பண்ணாதீங்க. ஸ்டேடியம்.